கவிதை சூப்பர்.
ஹாய் ஆர்ஜே சிஸ்ஸா. ஆர்ஜே யாரு?
என் பேரு ஆர்ஜின்னு வச்சிருக்காங்க.
முருகன். முருகன். Like done. உங்க பேர் ஆர்ஜேவா?
ஹாய் வாங்க வாங்க. இல்ல சிஸ்டர், என் பேர் வந்து கனகா. ஆனா எஸ்கேல் ப்ரோ வந்து என்ன ஆர்ஜே சிஸ்ன்னு சொல்லி நான் கத்தி கத்தி பேசினேன்ல, அது வந்து ஆர்ஜே சிஸ்ன்னு வச்சுட்டாங்க.
ம். ம். யாருன்னு சொல்லாதீங்க. நானு இவங்கள எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொல்றாங்க. சொல்லுங்க, சொல்லுங்க கரெக்ட்டா.
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
Thank you Murugan. Your teeth very nice.
நான் தமிழ்நாடு.
அதோட அதோட நிறுத்திக்கோங்க. சரிங்களா? லைவ் ஒன் ஆர்ஜே சிஸ் சொன்னேன் சிஸ். அப்படிங்களா? சரி, சரி. Okay, okay.
அவங்க தான் சொல்ல ஆரம்பிச்சது.
நான் விவசாயி. வணக்கமுங்க.
வாங்க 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 சபரி அண்ணா.
அட! நம்ம ரீனா சிஸ்ஸா? பரவாயில்லையே!
கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
சபரி அண்ணா welcome அண்ணா.
கண்டுபிடிச்சிட்டாங்க. வணக்கம்ங்க. இன்னொரு கவிதை, இன்னொரு கவிதை. சொல்லுங்க, சொல்லுங்க. சீக்கிரம் சொல்லுங்க. எனக்கு சிக்கன் கறி வைக்க போணும். நான் கனகா சிஸ்டர்னால. இல்லன்னா அபி வந்து உள்ள ஏறிடுவான். அதனால தான் நானும் அவனுக்கு முன்னாடி முன்னாடி
ஆமா, சொல்லியாச்சு.
எஸ்கேஎல் சகோ. இருங்க நான் படிக்கிறேன்.
ஆ.
மழைக்கு விழையும் மழலைப்பூ நீ, அன்பை குழைக்கும் அழகுச் சிலை நீ, சங்கத்தமிழின் அழியா கவி நீ. உனக்கும் மழைக்கு உவமைகள் இல்லை. அன்பையும் அமுதையும் அழகாய் பொழிவதால். Thank you. எப்படி இருக்கேன்?
Super super.
நல்லா இருக்கேன் எஸ்கேஎல் சகோ. எங்க 2 நாளா உங்க லைவ காணோம்?
ஏ ஆமா, நான் மிஸ் பண்ணேன்ப்பா.
கனகாம்மா நான் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பக்கத்துல இருக்கிற சிஸ்டர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? யார் விவசாயி? சக்தியா? சக்தி பிரதரா?
அதான் சபரி ப்ரோ, சபரி அண்ணா, சபரி அண்ணா.
சபரி அண்ணா வணக்கம். வணக்கம், வணக்கம். கவிதை படிக்கிறாங்கய்யா. படிங்க கடிங்கன்னு.
வணக்கம் சபரி அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களானே?
கனகா அக்கா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கேட்டு சொல்லுங்க. ஒர்க் தான் போடல கைஸ். டுடே போடுறேன் சாயங்காலம். Okay SK bro. அட அந்த சிஸ்டர் தமிழ் நன்னாயிட்டு படிச்சு.
ஆமா, 2 டேஸா போடலன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தமிழ் நന്നാயிட்டு சம்சாரிക്കാൻ അറിയാൻ പറയാൻ അറിയാം. என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? எஸ்கேஎல் பிரதர் நான் இன்னும் சாப்பிடல. காலையிலயும் மத்தியானம் சேர்த்து சாப்பிட்டேன். இப்போ ஈவினிங் சிக்கன் குழம்பு பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம நைட்டுக்கு சேர்த்தேவா?
நைட்டு. ஆமா. நைட்டு பரோட்டா சிக்கன். ஆமா 2 டே ஆகுது ஆர்ஜே சிஸ்.
ஆமா. 2 டேஸ் ஆகுது. நம்ம 2 டேஸ் அன்னைக்கு கேட்டது பாட்டு.
இது என்ன ஃபிஷ் கனகா சிஸ்டர்? இது ஓடுதே. ஒண்ணு வந்து
இது சார்பு என்னங்க? Black white.
Okay. ஒர்க்குக்கு ப்ரீபெய்ட் ஆக்குறீங்களா? ஆக்குறாங்களோ அப்படின்னு சொல்றாங்க. வர வர வளர நன்னி.
வளர நன்னி.
நന്ദി നന്ദി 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 ചേട്ടാ, നന്ദി ചേട്ടാ.
சேச்சி.
அவர் விழியில் அசையும் மொழியினை படித்து படித்து புலம்பினேன் நான் செம்மொழி பட்டியலில் இம்மொழி காணவில்லை என்று.
இந்த ஒயிட் ஃபிஷ் என்னது?
ஒயிட்டும் சார்பு தாங்க. ஒயிட்டு.
ஆ, okay okay.
இன்னொரு மீன் கிடந்துச்சு. அது காணோம்.
இது உள்ளவெல்லாம் இந்த இது கடவுள்லாம் வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லையா?
கடுகுல இது இது நம்ம அதை என்ன சொல்லுவாங்க, பாறை இந்த இது இருக்குல்ல, கல் இருக்குல்லக்கா, ஃபுல் கல்லு தான் நேருங்க ஓடுதுல.
ம். ஆ, ஓகே ஓகே ஓகே. ம். ம். ஆ, ஓகே.
இன்னொரு மீன் இருக்கு அண்ணா ஒட்டிட்டு இருக்கு பாருங்க.
ம். ரீனா சிஸ் சிக்கன்களா? ம். ஆமா, இன்னும் பண்ணல. எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். பண்ணும். விட்டா மீன் கடை வச்சிடுவீங்களா? Like done. ம். சும்மா தான் 4 கவிதை போட்டேன். மனசுல ஆசை வளர்க்காது.
<laughs>
ஐயோ! <laughs>
இது நல்லா அப்படியே லைக்க போடுங்க பாப்போம் பிரவீனு.
அதான் லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக்க போடுங்க.
ஒற்றை பார்வை கல்யாணம் கால் சீட்டு இலை. இது என்னது புரியல.
காலேஜ் இல்லை அண்ணா, என்ன எண்ணெயில இருந்து மலையாளம் படிக்க ஆரம்பிச்சீங்க?
காலிச்சிட்டு இல்ல. ஒற்றை பார்வை கல்யாணம் காணிச்சிட்டு தானே. லைக் போடுங்க. கவிதை யார் சாமி அது? தெரியல ஸ்கில்ஸ் அது.
பிரவீன் தான் சதீஷ் ப்ரோ. பிரவீன் சொல்லிட்டு.
லைக் போடுங்க, லைக் போடுங்க. കഴിച്ചിട്ടില്ല. എന്താ കഴിക്കാത്തെ? പോയി കഴിക്കൂ.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அதேதான், இது பிரவீன் தான்.
தென்றல் தீண்டும் பேரின்பம் என்னருகில் அவள். எல்லாத்துலயும் லைக் போடுங்க பிரவீன் சகோ.
அப்படியே லைக் போட்டு விடுங்கப்பா. சபரி அண்ணா எப்படி இருக்கீங்க? ஒர்க்லாம் எப்படி போகுது? எப்போ லைவ் போட போறீங்க?
கவிதை நீயும் நானும் ஒண்ணு காந்தி பொறந்த மண்ணு டீ கடையில் நின்னு தின்னு பாரு பன்னு.